Hi all, welcome back to my channel. முறுக்கு வத்தல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் வறுத்தும் காட்டியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். 2.5 லிட்டர் அளவு தண்ணியில் ஒரு 10 பச்சை மிளகாவை நல்லா மிக்சியில் அரைச்சி, காரம் உங்களுக்கு தேவையாக அதுக்கேற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். அது தண்ணியில் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா லெமன் ஜூஸு 3 லெமன் ஃபுல்லாக புளிஞ்சு ஜூஸ் எடுத்திருக்கோம். ஜீரகம், பெருங்காயம், உப்பு இது போட்டு நல்லா கொதி வந்து பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா 1 கிலோ அரிசி, பச்சரிசியை தண்ணியில் ஊற வச்சு காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த 1 கிலோ அரிசிக்கு 200 கிராம் ஜவ்வரிசி சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். இப்போ இது நான் 1 கிலோவுக்கு செய்கிறோம். இப்போ நம்ம பச்சை மிளகா வச்சுருந்த தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். நம்ம முறுக்கு மாவு பிணைவோம்ல, அதே பதத்துக்கு தான், ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. அதே மாதிரியே வத்தல் புளியும் போதும் கொஞ்சம் வெது வெதுன்னு சூட்டில் புளிஞ்சாதான் வத்தல் வந்து அழகாக புளிய வரும். நான் எந்த வேலை பார்த்தாலும் என் பொண்ணும் எனக்கு ஹெல்ப்புக்கு வந்துடுவா. நான் டிவி பார்த்தாலும் என் கூட டிவி பார்ப்பா, நான் வேலை பார்த்தாலும் என் கூட வந்து வேலை பார்ப்பா. அவள் வயசுக்கு அவள் பார்க்குற, என் கூட சேர்ந்து அவள் பார்க்குற வேலை ரொம்ப ஜாஸ்தி. நல்ல முறுக்கு மாவு மாதிரி பதமாக வந்துடும். வந்ததுக்கப்புறமா இப்போ நாங்கள் ரெண்டாவது ஷிஃப்ட்டு 2 கிலோ அம்மா போட்டாங்க. இது ரெண்டாவது கிலோவுக்கு இதே மாதிரியே அப்படியே செஞ்சு மாவு எடுத்துட்டு மாடிக்கு போயாச்சு. இது நேற்று போட்ட வத்தல், முந்தா நேற்று போட்ட கொத்தவரங்காய் வத்தல். இப்போல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு உடனே காஞ்சிடுது. இடியாப்ப மாவு இதே மாதிரி நாளைக்கு பேட்சுக்கு பச்சரிசியை கழுவி அதையும் காய வச்சுருந்தாங்க. நேற்று போட்ட வத்தலில் தண்ணி தெளித்து ஊற வச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும் அப்படின்னு சொல்லி. இந்த வாட்டி வந்து நம்ம இந்தியாவில் வாங்குறத விட ஃபாரினில் உள்ளவங்க தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. கொடமிளகா வத்தல், வடவம் எல்லாமே. இந்த வாட்டி ஆர்டரும் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம முறுக்கு புளிகிறோம் இல்லையா, அந்த அச்சில் அழகாக போட்டு புளிய வேண்டியதாக நமக்கு வேணுன்ற ஷேப்பில் முறுக்கு புளிகிற உரலில் தான் இதை நாங்கள் யூஸ் பண்ணி இன்றைக்கி பண்ணோம். இதில் ஜவ்வரிசி சேர்த்ததுனால டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. நாங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருந்தோம். ஜீரக ஃப்ளேவரோட வறுக்கிறப்ப இந்த முறுக்கு வத்தல் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஸ்லோ மோஷனில் எடுத்திருக்கேன் எப்படி நாங்கள் முறுக்கு வத்தல் செஞ்சோன்னு சொல்லி. இதை புழிஞ்சு முடிச்சுட்டு கீழே வரத்துக்கு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. அம்மாவுக்கு ஹெல்ப்புக்கு எப்பயுமே 4 பேர் வருவாங்க டெய்லி காலையில். அவங்களும் சேர்ந்து புழிஞ்சாங்க. நிஜமாவே ஜிம்முக்கெலாம் போய் ஒர்க் அவுட்டே பண்ண வேணாங்க, இதை புழிஞ்சாலே போதும், பாடி ஃபுல்லாக செம்ம பெயின் ஆகிடும். ஆனால் என்னையை விட சீக்கிரமாக அம்மா புழிஞ்சிருவாங்க. நான் லேட்டாக தான் புளிவேன். நான் ஒரு ஷிஃப்ட்டு போடுறப்ப அம்மா 5 ஷிஃப்ட்டு போட்டு முடிச்சிருப்பாங்க. இந்த வீடியோலாம் என் பொண்ணு தான் எடுத்தா. எனக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாள். ஆனால் அதே மாதிரியே நிறைய குறும்பு பண்ணுவாள். அவள் என்ன எடிட்டிங் பண்ணுறாளோ அதை தான் நம்ம ஒத்துக்கணும். நம்ம சொல்கிறத அவள் கேட்க மாட்டா. வத்தல் நல்லா துணியிலேருந்து எடுக்க வந்துருச்சு ஊறி. குச்சி வத்தல் போட்டிருந்தாங்க. அந்த குச்சி வத்தலும் உங்களுக்கு நான் லாஸ்ட்டாக வறுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நாளைக்கு பீட்ரூட் வத்தல் போட போகிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பீட்ரூட் வத்தலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கலரு செம்ம சூப்பராக இருக்கும். இது நெக்ஸ்ட்டு டே. அடிக்கிற வெயிலுக்கு அடுத்த நாளே செம்மையாக காஞ்சிருச்சு முறுக்கு. ரெண்டே நாள் தான் போட்ட அன்னைக்கு, அப்புறம் நெக்ஸ்ட் டே முறுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருந்தது. காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம முறுக்கு ஷேப்லேயே தான் இருந்தது. நல்லா இருந்தது முறுக்கு பார்க்கவே. இதை நாங்கள் இப்போ எண்ணெயில் பொரித்து காட்டுறேன். ஜவ்வரிசி போட்டு செஞ்சதுனால சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே வீட்டில் இந்த முறு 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 முறுக்கு வத்தலை. இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். நாளைக்கு பீட்ரூட் வத்தல், தக்காளி வத்தல், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வத்தலில் பார்க்கலாம். Tata, bye bye.